திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது நான்காம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழியை பார்ப்போம். வேண்டியபடியே எம்பெருமான் தன்னை காட்ட ஆழ்வார் அவனுக்கு அன்பு செய்யும் தன்மையில் ஈடுபட்டு அருளிச் செய்கிறார் இந்த பதிகத்தில். இவ்வாறு ஆரம்பிக்கிறது. நப்பின்னை பொருட்டு ஏற்றினை இருத்தாய், மதில் இலங்கைக்கு அரசு அழிய வில்வளைத்தாய், குவலயா பீடத்தின் கொம்பு ஒசித்தாய், பூவுடன் நீர் தூவினான் வணங்காவிடிலும் காய அம்பு ஒத்த நின்மேனிக்கு என் நெஞ்சம் பூசு சந்தனமாகும். ஞாலம் உண்டு உமிழ்ந்த எந்தை ஏகமூர்த்திக்கு பூசும் சந்தனம் என் நெஞ்சு. எனதுடைய வாசகம் அவன் அணியும் மாலை மற்றும் பட்டாடை, என் கைகூப்புச் செய்கை அவனது அணிகலன். மூன்று மூர்த்திகளும் மட்டும் எல்லாமுமாகி ஐந்து பூதமாய் சூரிய சந்திரன்களாகி உருவற்றும் நின்று நாகம் ஏறி நடுக்கடலுள் துயின்ற நாராயணனே, உன் அழகு திருமேனியை உள்ளத்து வைத்து எனது ஆவி அல்லல் தீர்ந்தது. உன்னை அழிக்க எண்ணி வாய்முலை தந்த பூதனையை மாய்த்த ஆயமாயனே, மாலை கொண்டு உன்னை பூவால் நான் வணங்கேனேலும் எனது உயிர் நின் நெடுமுடிக்கு புனையும் மாலையானது. கண்ணன் எம்பிரான் எம்மான் காலசக்கரத்தானுக்கு எனது உயிர் மாலை, எனது காதல் கிரீடம் எண்ணற்ற அணிகலன்கள் பொருந்தியிருக்கும் அழகிய ஆடை மற்றும் மூவுலகும் போற்றும் புகழ். சக்கரத்தோடு சங்கம் கை ஏந்தினாய், ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாராயணனே என்றென்று நான் ஓலமிட்டு அழைத்து நீ வாராவிட்டாலும் உன் தாமரை ஒத்த திருவடிகள் என் சென்னிக்கு அணிகலன். பாதங்கள் நீட்டி மண்ணளந்த வாமன திருவடிகளைக் கை கூப்புவார்கள் கூட நின்ற மாயனே, வாசம் கொள் பூவும் நீரும் கொண்டு ஏத்த மாட்டேனேலும் உன் சோதித் திருவுருவம் எனதாவியின் உயர்ந்தது.
என்னதாவி மேலையாய் ஏழுலகமும் முற்றுமாகி நின்ன சோதி ஞானமூர்த்தியாய் உன்னது என்னாவி என்னது உன்னாவி இவ்வாறாகத்தான் உள்ளாய் என்று உன்னை நான் சொல்ல வல்லேன் அல்லேன். உன் கீர்த்தி வெள்ளத்தின் கரை எது என்று உரைக்க வல்லேன் அல்லேன். காதல் மையல் ஏறினேன் ஆய்ந்து தெளிந்த பரதத்துவமே மெய்யான பரஞ்சுடரே நல்லமேன் மக்கள் உனை ஏத்த யானும் ஏத்தினேன். யானும் ஏத்தி ஏழுலகும் முற்றும் ஏத்தி பின்னையும் தானும் ஏத்திலும் தன்னை முழுதும் ஏத்த எங்கே இயலும். தேனும் பாலும் கண்ணலும் அமுதமுமாகித் தித்திப்ப யானும் உய்ய வேண்டி எம்பிரானை ஏத்தினேன். இவ்வாறாக முடிக்கிறார். மூன்றாம் மூன்றாம் பத்தில் நான்காம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.